மன அழுத்தத்தினால ஆங்க்ரி, டிப்ரெஷன், இதில் தாங்க மோஸ்ட் காமன் ஆர்த்தோபெடிக் கண்டிஷன்ஸான கழுத்து வலி, கழுத்தெலும்பு தேய்மானம், தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், விரல் மரமரப்பு இதெல்லாம் வருதுங்க. அதே stressனால தான் இடுப்பு வலி, அப்புறம் சயாட்டிக்கா காலில் நரம்பு அழுத்துறது, அப்புறம் கால் விரல் மரமரப்பு, கால் பூரா வலிக்கிறது, இதெல்லாமே stressனால தான் வருது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்படி stress ஆகி இல்லை ஆங்க்ரி இல்லை ஒரு ஒரு நெகட்டிவ் திங்கிங் இல்லைன்னா ஆங்ஸிட்டி இது மாதிரி இது மாதிரி விஷயத்தில் தானே இது வந்திருக்கு. இது வந்து சரின்னு ஒரு கன்சல்ட் பண்ணி ஆன்லைன் ட்ரீட்மெண்ட் என்கிட்ட செவன் டேஸ் சேர்ந்துடுறீங்க. சேர்ந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் சில கேரக்டர்ஸ் மாற்றாமல் stress ஆகிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். எப்படின்னு கேட்டால், அந்த ஏழு நாளில் நான் மொத்தமாக க்யூர் பண்ணுறேன். மூணாவது நாள் நாலாவது நாள் பெயின் குறையுது, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லாருக்குமே குறைஞ்சிடுது. மூணாவது நாள் நாலாவது நாள் பெயின் குறையுது. மொதல் நாள் ஒன் ஹவர் சொல்லித்தர்ற எக்ஸசைஸை ரெண்டாவது நாள் உங்களை செய்ய சொல்கிறேன். அதில் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணால் திரும்ப மூணாவது நாள் ரிப்பீட் பண்ண வச்சுட்டு ஹோம் ஒர்க்காக அதை நீங்கள் வீட்லேயே செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிடுறேன். மொதல் நாள் ஈஸியாக இருக்கிற ஒரு எக்ஸசைஸ் மல்லாந்து படுத்து தலையை அமுத்துற மாதிரி சொல்லித் தருவேன். அந்த மாதிரி எக்ஸசைஸை ஹோம் ஒர்க்காக மொதல் நாளே கொடுத்துட்றேன். ஹோம் ஒர்க்னால் வீட்லேயே செஞ்சுட்டு வாங்கன்னு. இவ்வளோ தூரம் மொதல் நாள்லேருந்தே ஹோம் ஒர்க் கொடுத்துட்றேன். மொதல் நாளே ஒன் ஹவர் புதுசு புதுசாக உங்களுக்கு மோஸ்ட் எஃபெக்டிவ் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்றேன். ரெண்டாவது நாளே அதை ரிப்பீட் பண்ண சொல்கிறேன். மனப்பாடம் ரெண்டாவது நாளே ரிப்பீட் பண்ண சொல்கிறேன். அதில் மிஸ்டேக் பண்ணால் தான் மூணாவது நாள் செய்ய சொல்கிறேன். ரெண்டாவது நாள் பர்ஃபெக்டாக செஞ்சுட்டா ஹோம் ஒர்க்காக மாற்றிட்டு புதுசுக்கு போயிடுறேன். ரெண்டாவது நாளில் கொஞ்சம் மிச்சம் இருக்கிற நேரத்தில் புதுசாக எக்ஸசைஸ் போயிடுறேன். இல்லை மூணாவது நாள் புதுசுக்கு போயிடுறேன். நீங்கள் மனப்பாடம் பண்ணலைன்னா மூணாவது நாள் சொல்லு திரும்ப கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் பண்ணிவிட்டு புது எக்ஸசைஸ்க்கு போயிடுறேன். இந்த மாதிரி போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு இப்போ மொதல் நாள் சொல்லி கொடுத்தது ஹோம் ஒர்க்காக மாற்றி அடுத்து நான் புதுசாக சொல்லி கொடுக்குறதையும் ஒரு நாள் ரெண்டு நாளில் திரும்ப மனப்பாடம் பண்ண வச்சு அதையும் ஹோம் ஒர்க்காக மாற்றி இப்படியே ஏழு நாளைக்குள்ளே ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் ஹோம் ஒர்க் வீட்டில் செய்கிற மாதிரியும் வாழ்க்கை பூரா அதை செஞ்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரியும் நான் பண்ணிடுறேன். ஒரு ஏழு நாள் செஷனில் இவ்வளோ நல்லா ஃபாஸ்டஸ்ட்டாக நான் கிளினிக்கில் வரப்போ பதினஞ்சு நாள் தான் இதுக்கெல்லாம் வர சொல்லிட்டு இருந்தேன். ஏழு நாள் வர வச்சு ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கட்டும்னு ஏழு நாளைக்கு ஏழாயிரமோ பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு, இண்டிவிஜுவல் செஷன்னா பத்தாயிரத்தி ஐநூறு, குரூப் செஷன்னா ஏழாயிரம் வாங்கிட்டு ரொம்ப கம்மி செலவில் மோஸ்ட் எஃபெக்டிவாக பயங்கரமாக அலைஞ்சிட்டு வந்தவங்க என்னென்னமோ அவங்க ஒரு கொஸ்டின் மார்க்கில் இருந்தாங்க. நான் இது பண்ணணுமா, நான் இந்த மாதிரி பெரிய ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணுமா, இந்த மாதிரி பண்ணணுமா, அப்படியெல்லாம் இருந்தவங்கள எதுவுமே வேணான்னு காப்பாற்றி எக்ஸசைஸில் பொறுமையாக சொல்லி கொடுத்து வீட்டில். அதை விட ஒரு பியூட்டிஃபுல் விஷயம் என்னென்னா, நான் காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் தூங்காமல் இந்த பேஷண்ட்ஸ் எப்போ வேணாலும், ஏன்னா பல நாட்டிலேருந்து பண்ணுறாங்க. அப்படி பல நாட்டிலேருந்து பண்ணுறப்போ அவங்கவுங்க நேரம், அவங்க அவங்கவுங்க வேலை. இப்போ நான் இங்கே இருக்கேன், சிங்கப்பூரில் இப்போ வேறு டைமு, அதே மாதிரி அமெரிக்காவில் டோட்டலாக வேறு டைமு, இப்போ மிட் நைட்டாக இருக்கும். ஸோ ஒரு மடகாஸ்கரில் ஒரு டைமு, அப்புறம் இலங்கையெல்லாம் ஈக்குவல் டைமு, அதை தவிர வந்து துபாயில் ஒன்றரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரம், யூரோப்பில் வேறு டைமு, சம் ஹவர்ஸ் டிஃபர் ஆகுது. அந்த டைமுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி எப்போ வேணாலும் உங்கள் கம்ஃபோர்ட்டான டைமுக்கு பண்ணுங்கள், நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லி நானும் ஒரு ஐமேக்கு, ஐஃபோன், ஒரு ஆண்ட்ராய்டு எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கால் வந்துட்டாலும் அதே சமயத்தில் இன்னொருத்தர் வந்துட்டாலும் சரின்னு ரெண்டுலேயும் தனித்தனியாக ரெண்டு ரெண்டு செ ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும். அதுக்கு பேரும் இண்டிவிஜுவல் செஷன் தான். பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர்த்துக்கெல்லாம் எடுத்தால் தான் அதுக்கு பேர் குரூப் செஷன். ஸோ தனித்தனியாக வச்சுக்கிட்டு நான் பாட்டில் எடுத்துட்றேன். நீங்கள் எந்நேரம் ஃபோன் பண்ணாலும் நான் எடுத்துட்றேன். இது ஒன்லி கிளாஸ் கிடையாதுங்க, இது ட்ரீட்மெண்ட் எடுத்து க்யூர் பண்ணணும், க்யூர் ஆகணும். ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட்டும் நடக்கணும், ஒரு பக்கம் மனப்பாடமும் நடக்கணும். வெறும் மனப்பாடம் நீங்கள் பண்ணுவீங்க பண்ணுவீங்க பண்ணாமல் போயிட்டீங்கன்னா க்யூரே ஆகாதே, எனக்கு தானே அது பேடாக அமையும். இது மாதிரி ரொம்ப இதுவாக ரொம்ப கணக்கு பார்த்து தான் அந்த நோய் வந்திருக்கு. அப்படியெல்லாம் பார்த்தா நோய் மட்டும் இல்லை, எல்லாமே வரும், பார்த்துக்கோங்க. நான் உங்களை எப்படியாச்சும் அந்த நோயிலேருந்து காப்பாற்றணும்னு நான் போராடிட்டு இருப்பேன். அதனால தான் நான் இவ்வளோ வீடியோ போடுறது. இந்த இப்படி வீடியோ போட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீ கன்சல்டேஷன் பண்ணி அதுக்கப்புறம் வெரி எக்கனாமிக்கலாக அந்த சார்ஜ் வச்சு உங்களை காப்பாற்றணும்னு போராடுறப்போ நீங்கள் எனக்கு ஹார்ட் அட்டாக் வரணும், எனக்கு பக்கவாதம் வரணும்னு போராடுற மாதிரி இருக்குது. எல்லோரும் இல்லை, ஒரு சிலர் ட்ரீட்மெண்ட் வந்தாலும் அதை ப்ராப்பராக கரெக்டாக ஒத்துழைப்பு கொடுங்க, கோஆப்ரேட்டிவாக இருங்க. ட்ரீட்மெண்ட் வரதே உங்கள் கேரக்டர்ஸை மாற்றுறதுக்கும் நோயிலேருந்து நிரந்தரமாக விடுபடுறதுக்கும். இன்றைக்கும் சொல்கிறேன், நோயிலேருந்து நிரந்தரமாக விடுபடணும்னா கேரக்டரை மாற்றணும். கண்டிப்பாக போட்டி, பொறாமை, கஞ்சத்தனம், ரொம்ப குறுகிய மனப்பான்மை இதெல்லாம் இருக்கவே கூடாது. பரந்த மனப்பான்மை, நேர்மை, அப்புறம் வந்து அன்பு, உங்கள் மேலே உங்கள் மேலேயே அன்பு, பிறர் மேலே, உலகத்து மேலே, சமுதாயத்து மேலே ஒரு நேர நேரான ஒரு அறிவு இருக்கணும். ஒரு எல்லாத்தையும் புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கணும். எல்லாரும் வாழணும்னு நினைக்கணும், நம்ம மட்டும் வாழணும்னு அப்படி செல்ஃபிஷாக நினைக்கக்கூடாது. கெட்டது நினைக்கக்கூடாது, கெட்ட விதமாக பண்ணக்கூடாது. நம்ம அடுத்தவங்களை stress பண்ணால் கடவுளும் அடுத்தவங்களும் சேர்ந்து நம்மளை பயங்கரமாக stress பண்ணி நம்ம வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. இதே நம்மளுக்கு வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நம்ம திணையை விதைச்சோம்னா, அடுத்தவங்களுக்கு அன்பு செலுத்தினோம்னா கடவுளாக பார்த்து நம்மளுக்கு நல்லதே தான் செய்வார். அதனால் நல்ல விதமாக நடந்துக்கோங்க. அட்லீஸ்ட் அது நடந்துக்காமல் நோய் வந்துச்சுனாலும் என் இடத்துலையாச்சும் வந்து நல்ல விதமாக நடந்து க்யூர் ஆகி போங்க. இந்த மாதிரி health டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.